இன்னைக்கு தான் சீமந்தம் நடந்துச்சு. நாங்கள் வில்லிவாக்கத்துலேருந்து வரோம். இப்போ உளுந்தூர்பேட்டைக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள் வீட்டுக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் சீமந்தம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போகணும் பிளான் இல்லை, இங்கே வரணும்னு பிளான் இல்லை. ஒரு செத்தவங்க திரும்ப உயிர் பழிச்சு வருது அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். நான் அந்த மாதிரி டெத்துன்றப்ப நான் நினைக்கவே இல்லை. சரி ஓகே, அவர் திரும்பி நாங்கள் என்னோட வயிற்றுல பிறந்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டேன்.
பொதுவாக வந்து சீமந்தம் முடிச்ச உடனே எல்லாரும் கோயில் போவாங்க, இல்லை வேற இடத்துக்கு போவாங்க. குறிப்பா வந்து கேப்டனோட நினைவிடத்துக்கு வந்து காரணம்
கேப்டனா கூட திரும்பியும் உயிர் பழிச்சா ஓகே தான் எங்களுக்கு. அந்த போல.
சொந்த ஊர் விழுப்புரமா இல்லை வில்லிவாக்கம்?
இல்லை, விழுப்புரம் தான் அவங்களுக்கு சொந்த வீடு.
மேரேஜ் பண்ணிக்கிறது வில்லிவாக்கம். என்னோட நேட்டிவ் வீடு உளுந்தூர்பேட்டை.
ஆனா சீமந்தம் நடத்தக்குள்ள
சீமந்தம் வில்லிவாக்கம்.
ஃபேமிலியா வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
ஃபேமிலி சீமந்தம் முடிச்சுட்டு ஃபேமிலியோட வீட்டுக்கு ரிட்டர்ன் கிளம்பி
கேப்டனை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணுன்ற மாதிரி நினைச்சு வந்துருக்கோம். கண்டிப்பாக வாங்கிட்டோம். குறிப்பாக என்ன சொல்லணும்னா, நான் எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. பட் என் கேப்டனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த டெத் அன்னைக்கு கூட வர முடியல. ஆனால் குடும்பத்தோட இன்னைக்கு வந்து குடும்பத்தோட வந்து கலந்ததால் ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள். அது இல்லாமல் எங்கள் மாமனாருங்க, அண்ணங்க எல்லாமே வந்து தீவிர ரசிகர் கேப்டனோட. போகிற வழியில் அவங்க சொன்ன ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னாங்க. நல்லபடியாக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். பிரேமலதா அம்மாவை பார்த்துருந்தோம்னா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம் நாங்கள் இந்த இடத்துல. அவங்க இல்லாத ஒரு சின்ன வருத்தம். பட் இருந்தாலும் கேப்டன் கிட்ட நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். வாங்கின மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சு. அவரே வந்து எங்களுக்கு புள்ளியா பிறந்தா இன்னும் சந்தோஷப்படுவோம் நாங்கள். அதே ஒரு நல்ல குணத்தோட நல்லபடியாக இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
இங்க வந்து சொல்லிட்டு நீங்களா கூப்பிட்டு மனைவி
இல்ல, மனைவி மற்றும் எங்க சொந்தக்காரங்க எல்லாருமே எல்லாரோட ஆசீர்வாதம். இந்த இடத்த தாண்டும் போது மேபி கேப்டனாக நினைச்சிருக்கேன், கண்டிப்பா என்ன வந்து பார்த்துட்டு போகணும், அவரோட ஆசீர்வாதம் இருக்கணும்னு அவர் நினைச்சாருன்னு தெரியல. கண்டிப்பா உள்ள வந்துட்டோம் நாங்க, அவரை பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த முறை எங்க வரீங்க? ஆல்ரெடி வந்துருக்கீங்க.
இல்ல, இதான் முதல் மட்டும் இருக்கு. ஆனா நிறைய வாட்டி இந்த இடத்த கிராஸ் பண்ணி பார்த்துருக்குறோம். பட் ஆனா ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வர்றது சந்தோஷப்படுறோம்.
எப்படி இருக்கு நீங்க உள்ள வந்தவங்க எப்படி உணர்வு இந்த மாதிரி உணர்வு இருக்கு?
அதாவது அவர் நேர்ல இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்துடணும்னு ஆசைப்பட்டோம். பட் அவர் மறைவுக்கு அப்புறம் தான் வரணுன்ற குடும்பம் எங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதை சந்தோஷமா தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். அவ்வளவுதான். பாஸ் is பாஸ்ன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் பாதூர் காந்தி நகர். வந்து தீவிரமான விஜயகாந்த் ரசிகர். அண்ணா இருக்கும்போது வந்துட்டு தான் போயிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் அவர் இறக்கும்போது அவர் டெத் அன்னைக்கு நம்மளால் வர முடியல. அண்ணன் பொண்ணு வளைகாப்பு நீ சென்னையில் கொடுத்துருக்கோம் வில்லிவாக்கத்தில். அந்த விசேஷமாக வந்தோம். குறிக்கோளாக ஃபேமிலியாக பஸ் எடுத்துகிட்டு எல்லாருமே வந்திருக்கோம். சரி பார்க்கணுன்னு எல்லாமே ஆசை. அதனால் வந்து நின்று பார்த்துட்டு வருத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு சந்தோஷம். ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு போகிறோம்.
இங்க வரணும்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்களா இல்ல அவங்க?
நான் தான் என்னோட முடிவு தான். எல்லாருமே பார்க்கணுன்னு சொன்னாங்க வரும்போது, ஊர்லேருந்து வரும்போது சரி பார்த்துட்டு போகலாம், அவர் டிரைவர் அங்கே டிராஃபிக்காக இருக்கும் அப்படி இப்படின்னாரு. டிராஃபிக் எல்லாம் அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சண்டே தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அப்புறம் வந்து நிப்பாட்டிட்டு பார்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணனை பார்த்ததுக்கு. அண்ணனை பார்க்க முடியல, டெத் அன்னைக்கு வர முடியல, இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு சந்தோஷம் தான்.
ரொம்ப நாளா ஆசையா இருந்துச்சு கேப்டனை பார்க்கறதுக்கு, பார்க்க முடியல. அதனால சரி இப்போ பொண்ணுக்கு வளைகாப்புன்றதுனால நாங்கள் ஃபேமிலியோட கும்பலாக வந்து சென்னைக்கு வந்து கேப்டன் அவர்கள் சமாதியை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்தோம். இப்போ இந்த டைமில் வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவரை பார்க்க முடியல நேரில். அதனால இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு பிரேமலதா அம்மாவுக்கும் கட்சிக்காரங்க சார்பாகவும் கேப்டன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ரொம்ப அவரை பற்றி பேசணும்னா எனக்கு ரொம்ப அவர் படமோ எல்லாமே ரொம்ப ஆவலாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம்ல இந்த நேரத்தில் நாங்கள் இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் கேப்டனை பற்றி.
பொதுவா வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சீமந்தம் முடிஞ்சோடனே கோயிலுக்கு தான் பொண்ணு கூட்டிட்டு போவாங்க.
ஆமாம்,
நீங்க பொண்ணு எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
நாங்கள் வந்து கேப்டன் இருந்த ஒரு ஆர்வத்தில் நாங்கள் இங்கே கூப்பிட்டு வந்துட்டோம்.
இதே ஒரு நம்மளுக்கு கோயில் மாதிரி தான். இதே ஒரு கோயில் மாதிரி தான்.
அதுவும் எங்களுக்கு ஒரு இதய தெய்வம் மாதிரி, அதுவும் ஒரு தெய்வம் அப்படின்றதுனால நாங்க இந்த இடம் வந்தோம்.
இதே ஒரு கோயில் மாதிரி.
ஆமாம்
கோயில் மாதிரி.
ஆமா, இதயம்
ஆமாம், கேப்டன் அவர்கள் எங்களுக்கு வந்து ஒரு தெய்வம் மாதிரி தான்.
அவர் இதயம் எங்களுக்கு ஒரு கோயில்.
எங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு தெய்வம் மாதிரி தான். அவர் வந்து நாங்கள் இந்த நேரத்தில் வந்து கும்பிட்றதுனால அவர் எங்களுக்கு தெய்வம் தான். எங்கள் பொண்ணுக்கு, எங்களுக்கு எல்லாருக்குமே, எங்கள் ஃபேமிலிக்கே அவர் ஒரு தெய்வம் மாதிரி தான். தெய்வம் தான் அவர். நாங்கள் அஞ்சு ஃபேமிலி. நாங்கள் வந்து எங்க குடும்பமே 7 பேர், 7 ஃபேமிலி.
ஏழு ஃபேமிலி, ஏழு ஃபேமிலி.
அதாவது பெரிய குடும்பம் எங்கள் குடும்பம். இந்த குடும்பம் எல்லாமே வந்து கேப்டன் அவரை வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லாருமே விருப்பப்பட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். இதான் ஃபர்ஸ்ட் தடவை நாங்கள்.
உயிரோட இருக்கக்குள்ள வந்து பார்க்க
இங்க இருக்கு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க.
ஆனா என்ன ஒண்ணு எங்களுக்கு கொரோனா, கேப்டன் வந்து அவங்க பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா எவ்வளவு பேருக்கு மாங்கல்யம் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனா அவர் பிள்ளைங்களுக்கு யாருமே எடுத்து கொடுக்கல. அந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுத்திருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் நானு. ஆனா எத்தனை கோடி மக்களுக்கெல்லாம் அவர் வந்து பேர் வச்சிருக்கிறாரு குழந்தைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு. ஆனா அவருடைய பிள்ளைங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறதுக்கு அவர் கொடுத்து வச்சில்ல கேப்டனு. நாங்க வந்து அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஏன்னா எவ்வளவு தாலி பாக்கியமெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கிறாரு அவரு. ஆனா இந்த டைம்ல வந்து அவரு புள்ள ரெண்டு பசங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு இல்லையே, அந்த மாங்கல்யம் எடுத்து கொடுக்கறதுக்கு அவருக்கு அந்த குடுப்பனை இல்லையே. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டம். ரொம்ப அழுத நான். அவர் செத்த அப்ப வந்து ரொம்ப எனக்கு வந்து சாப்பிடவே இல்லை நானு. அன்னைய நாள் ஃபுல்லா நான் சாப்பிடவே இல்லை. அவ்வளோ ஒரு கேப்டனை பத்தி அவ்வளோ ஒரு ஆர்வம் எங்களுக்கு. இப்படி எல்லாம் இருந்த ஒரு கேப்டனை இப்படி எல்லாம் போயிட்டாரு அப்படின்னு ரொம்ப எங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டமா தான் இருந்து, என்ன பண்றது, கேப்டன் வந்து இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கலாம். பிரேமலதா அம்மாவுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கும், அவங்க பசங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கும். ஆனா இல்ல. அதனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன பண்றது, அந்த குடும்பத்தை வந்து நாங்க வந்து ரொம்ப ஆழ்ந்த இறக்கத்தோடு நாங்க வந்து நன்றி சொல்றோம் உங்களுக்கு.
கேப்டன் மகனுக்கு கல்யாணம் நிச்சயமாகி ஆகாது வீட்டுல வருத்தமா இருக்கு.
ஆமா
கேப்டன் வந்து அட்லீஸ்ட் அவன் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு
ஆமா, பண்ணி வச்சிருப்பாரு. பேர குழந்தைலாம் தூக்கி வச்சிருப்பாரு, ஒரு பேர் வச்சிருந்திருப்பாரு. எவ்வளவு பேருக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்தாரு. அந்த குடுப்பனை அவருக்கு இல்லையே. அந்த ஒரு கஷ்டம் தான் எனக்கு. இவ்வளவு பேருக்கெல்லாம் எடுத்து கொடுத்தாரு, ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்காம போயிட்டாரு. அந்த ஒரு கஷ்டம் தான் எங்களுக்கு.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் சார், எங்க வீட்டுக்காரர் வந்து தீவிர ரசிகர். அவரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன படம் எடுத்தாரோ அது இன்ன வரைக்கும் அவர் எல்லாமே எழுதி வச்சிருக்காரு நோட்ல. எங்க ஊர்ல வந்து என்னை பிரேம்லதான் கூப்பிடுவாங்க, எங்க வீட்டுக்காரர் விஜயகாந்த்னு கூப்பிடுவாங்க. அவர் இறந்தது எங்களால அந்த இழப்பை எங்களால தாங்கிக்கவே முடியல.
என்ன காரணம் அவங்க பிரேமலதாவும் உங்க விஜயகாந்த்?
அவரு இல்ல, எங்க பேர் வந்து கௌதமி. எங்க வீட்டுக்காரர் பேர் விமல் பாபு. எங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப தீவிர ரசிகர் அவரு. அதனால எங்க ஊர்ல எங்களை கூப்பிடுறது வந்து என்னை பிரேம்லதான் கூப்பிடுவாங்க, எங்க வீட்டுக்காரர் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா அவர் இழந்த ஒரு நிகழ்ச்சி எங்களால என்னால ஜீர்ணிக்கவே முடியலைங்க சார். அது மறக்கவும் முடியல எங்களால. எங்க வீட்டுக்காரர் வந்து அவர் இறந்த பிறகு இறந்த டைம்ல ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டாரு. அதனால அவரால் வர முடியல. இது எவ்வளவு நாளா நாங்களும் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு முடியல. ஆனா இன்னைக்கு என் தங்கச்சி சீமந்தத்துல வந்து இவரை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. மிக்க நன்றிங்க.